பாபநாசம் அருகே ஆதனூர் ஊராட்சியில் மக்களோடு முதல்வர் திட்ட முகாமில் பங்கேற்ற கரும்பு விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் வராததால் கடும் அதிருப்தி. கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஆதனூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. முகாமில் 15 துறை சார்ந்த அதிகாரிகள் மக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றனர். அப்போது அந்த முகாமில் கலந்து கொண்ட கரும்பு விவசாயிகள் 630 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும், மேலும் இந்த முகாமானது கண் துடைப்பிற்காக நடைபெறுவதாகவும் இதுவரை வேளாண் துறை அமைச்சர் கரும்பு விவசாயிகளின் பிரச்சனைகள் சம்பந்தமாக நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என குற்றம் சுமத்தி முகாமில் வந்திருந்த அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தாங்கள் சம்பந்தமான துறை இந்த முகாமில் இல்லை என அதிகாரிகள் குறிப்பிட்டதை அடுத்து அதிகாரிகளுக்கும் கரும்பு விவசாயிகளுக்குமான வாக்குவாதம் அதிகமானது. தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கரும்பு விவசாயிகளுடன் அதிகாரிகள் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதை ஏற்றுக்கொள்ளாத கரும்பு விவசாயிகள் அந்த பகுதியில் இருந்து கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. முகாமில் மாநிலங்களவை உறுப்பினர் சண்முகம் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாபநாசம் தாலுக்கா திருமண்டோடி சக்கரால 630 நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு ஆதனூர் கிராமத்தில் மக்களுடைய முதல்வர் முகாம் போட்டிருந்தாங்க. மாவட்ட ஆட்சியர் வருவதாக சொன்னாங்க. சரி ரைட்டு, எங்களோட பிரச்சனையே மாவட்ட ஆட்சியர் மூலமா முதல்வர் கவனத்துக்கு ஸ்பெஷல் ஸ்கீம் தானே செஞ்சு கொடுப்பாங்கிற நம்பிக்கையில் நாங்கள் வந்தோம். வந்து பார்த்தா மாவட்ட ஆட்சியரே வரல. யாருக்கிட்ட மனு கொடுக்கறது தெரியல. கேட்டோம்னா இந்த மனு வந்து ஆள் இல்லைங்கிறாங்க. 15 துறை தான் ஒதுக்கியிருக்கு, அதில் இந்த துறை வரலங்கிறாங்க. இது வந்து மோசமான ஒரு முகாமாக நடைபெறுகிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த இத்தனை கோடி ரூபா பணத்தை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நல்ல நல்ல விஷயம் தான் அப்படின்னு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணணும். முதல்வர் அதை ஆதரிக்கணும். ஐயா, 500 கோடி ரூபா மத்திய அரசு கொடுக்குற காசை வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை 600 நாள் போராட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மனு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய முதல்வர்னு சொல்லி ஒரு ஸ்கீமை உருவாக்கி மக்களுடைய முதல்வர் எல்லாம் பகிர்ந்துக்கிறோன்னு சொல்லிட்டு எதுவுமே ஒரு தீர்வு எட்டப்படாத நிலை. இந்த நிதி இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாம அரசு வந்து விவசாயம் செய்ய நடவடிக்கை எடுக்கணும். மாண்புமிகு வேளாண்மை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, பன்னீர்செல்வம்னு. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. அப்படின்னு ஒரு அமைச்சர் தேவையா இருக்காங்களா இல்லையா அந்த நாட்டில்? இது வந்து மாநில முதல்வர்கிட்ட தான் நாங்கள் மனு கொடுக்கணும் காணும்னு சொல்லி. எங்களோட பிரச்சனை ஏன் மேலாண்மை துறை கண்டுக்கலங்கிறது எங்களுக்கு மன வேதனை அளிக்கிறது.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஆதனூர் கிராமத்தில் மக்களோடு முதல்வர் நிகழ்ச்சி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் திருமண்டங்குடி சர்க்கரை ஆலையில் 630 நாட்களாக போராடும் விவசாயிகளின் கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் வந்து மனு கொடுக்கலான்னு வந்தோம். ஆனா இங்க வந்து அந்த மனுவை வாங்குறதுக்கே ஆள் இல்லை, மாவட்ட ஆட்சியரும் வரல. ஆனா இதே மாதிரி நிகழ்ச்சி மாவட்டம் முழுவதும் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. எல்லா இடத்துலயும் மனுவை வாங்கி எந்த வித தீர்வும் இது வரைக்கும் எட்டுனதா தெரியல. கடந்த 8 மாதத்துக்கு முன்னாடி ஓலப்பாடி பஞ்சாயத்தில் நடந்தது. தனிப்பட்ட பிரச்சனைகளை விட பொது பிரச்சனை, சாலை வசதி, குடிநீர் வசதிகளை கூட தீர்ப்பதற்கு ஒரு தகுதியான அரசாங்கமாக இல்லாத நிலையை தொடர்ந்து இது வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வேளாண்மைத்துறை அமைச்சரும் பொறுப்பு அமைச்சரும் எங்கள் பிரச்சனைகளை கண்டு கொள்ளாமல் ஓடி ஒளிவது மிகவும் மோசமான கேவலமான ஒரு நிலையை காட்டுவதாக நாங்கள் உணர்கிறோம்.